அடுத்து வருகிறார் கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன். எக்காலும் போற்றுகின்ற எங்கள் இனிய தமிழனை, எக்காலும் போற்றுகின்ற எங்கள் இனிய தமிழதனை தக்கோலம் பிறந்து வந்த ஜலநாதன் பாட வந்தார். தக்கோலம் பிறந்து வந்த ஜலநாதன் பாட வந்தார். உத்தரமேரூரில் வாழும் உன்னத கவிஞர் இவர். உத்தரமேரூரில் வாழும் உன்னத கவிஞர் இவர். தன் கவிதைகளை பத்திரமாய் தமிழுக்கு எழுதி வைத்த பாவலர் இவர். தன் கவிதைகளை பத்திரமாய் தமிழுக்கு எழுதி வைத்த பாவலர் இவர். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தலைவராம் திருவள்ளுவரை தொழுதும் செயலராம் பாவேந்தரை வணங்கியும் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட குழுவிற்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். உலக தாய்மொழி திருநாள் கவியரங்க நிகழ்வில் சங்கத்தமிழே வணக்கம் எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். சங்கத்தமிழே தகவாய் சொல்வாம் வணக்கம். மங்களமாய் மொழிந்தாலே நாவும் இனிக்கும். தமிழ் தமிழ் என சொன்னாலே உள்ளந்தண்ணில் அமிழ்து அமிழ்து என்றேதான் சுவையாக கேட்கும். தொல்லுலகில் உலகத்தாய் மொழி திரு நன்னாளாய் நல்விதமாய் அறிவித்த சிறப்பேதான் நன்று. நேசிப்பின் சுவாசிப்பாய் தாய்மொழியே என்றும், நேசிப்பின் சுவாசிப்பாய் தாய்மொழியே என்றும் வாசிப்பில் எழுத்திலுமே நட்புறவாய் நிற்கும். உள்ளத்தின் உந்துதலின் சக்தியாய் விளங்கும் தாய்மொழியே, உள்ளத்தின் உந்துதலின் சக்தியாய் விளங்கும் நல்லறத்தின் பாதையைத்தான் நலமாக நல்கும். சொல்வதையும் எளிதாக சொல்லிடலாம் நன்கு, சொல்வதையும் புரியும்படி வைத்திடலாம் பாரீர். தாய்மொழிதாம் தாய்மொழியும், தாய்மொழிதான் தாய்மொழியும் இயல்பாக என்றும் வாய்மொழியே வழங்கிடுமாம் சிறப்பாக நன்கு. தாய்மொழியில் தன்னிறைவாய் சிந்தனையும் தோன்றும், தாய்மொழியில் தன்னிறைவாய் சிந்தனையும் தோன்றும். தாய்மொழிதாம் தாய் போல ஒன்றும் தான் என்றும். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
தாய்மொழியின் அவசியம் குறித்து கவிதை வழங்கினார். தாய்மொழியில் தன்னிறைவாய் சிந்தனைகள் தோன்றும். தாய்மொழியில் தான் உனக்கு சிந்தனை பிறக்கும். எனவே தாய்மொழி கல்விதான் சிறந்தது. அவரவருடைய தாய்மொழியிலே தான் கல்வியை பயில வேண்டும் என்பதை அழகாக எடுத்து காட்டினார். இன்றைக்கு ஆங்கில மோகத்தில் ஆங்கில வழி கல்வி பெறுகிறோம். ஆங்கிலத்தில் பேசுவதையே அறிவு என்று சொல்லுகிறோம். ஆனால் அப்படி அல்ல. தாய்மொழியில் தான் தன்னிறைவான சிந்தனைகள் தோன்றும் என்று கூறினார். நல்லறத்தின் பாதையினை நலமாக நல்கும் நம்முடைய தாய்மொழியிலே தமிழிலே நாம் பயின்று வருகிற பொழுது அந்த தமிழானது நல்லறத்தின் பாதையினை நலமாக நல்கும் என்று உரைத்தார்கள். பன்முக பார்வை என்ற இவருடைய நூல் சென்ற மாதம் 21/1/2024 அன்று ஒரு கட்டுரை தொகுப்பாக வெளிவந்தது. அதற்கு முன்பாக சங்கத்தமிழருவி என்ற கவிதை நூல் ஒன்று வெளிவந்துள்ளது. அதற்கு முன்பாக பாதை வகுத்துடி என்ற ஒரு கவிதை நூல் வெளியிடப்பட்டுள்ளது. அது கவிஞர் ஓமை கவிஞர் சுரதா அவருடைய அணிந்துரையோடு வெளிவந்தது. இவருடைய பாடல்கள் பல பாடல்கள் சென்னை வானொலி நிலையத்திலே மெல்லிசை பாடல்களாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இத்தகைய சிறப்பு பெற்ற கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள் இன்றைய தினம் நல்லதோர் கவிஞர் கவிதை வழங்கினார். கங்கை மணாளன் என்கிற புனைபெயரிலே எழுதி வருபவர். சிறப்பையா, நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து பங்கெடுத்து சிறப்பாக செயலாற்றி வருபவர். அடுத்து வருகிறார் கவிஞர்.